அனைவருக்கும் வணக்கம். நம்ம ரேஷன் கடையிலையோ அல்லது கடைகள்லேயோ மொத்தமாக சர்க்கரை வாங்கி சேமித்து வைக்கும் பொழுது இப்போ நான் வீடியோவில் காட்டிருக்க மாதிரி சின்ன சின்ன எறும்புகள் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து சுத்தம் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி எறும்புகள் வந்தால் அதை சுத்தம் செஞ்சு எப்படி நீண்ட நாட்களுக்கு பராமரிக்கிறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல சர்க்கரையில் எறும்புகள் வந்துடுச்சுன்னா அதை ஒரு நியூஸ் பேப்பரில் கொட்டி பரவலாக்கணும். அது மேலே நம்ம சாதாரணமாக வீட்டில் பயன்படுத்தக்கூடிய சமையலுக்கு பயன்படுத்திய கிராம்பு வந்து ஒரு நாலஞ்சு எடுத்து அங்கங்கே வச்சிடணும். வச்சுட்டு இதை அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் விட்டோம்னாக்க அந்த கிராம்போட வாசனைக்கு எறும்புகள் எல்லாமே வெளியேறிடும். அதுக்கு பிறகு ஏர்டைட்டு கண்டெய்னரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
மூடி வச்சுருங்க.
வாங்கின உடனேவே ஏர்டைட்டாக இருக்கிற கண்டெய்னரில் போட்டுட்டு அது மேலே ஒரு நாலஞ்சு கிராம்பை குத்தி வச்சு மூடிட்டோன்னா எறும்புகள் வராது.
மூடி வை.
நீங்களே இந்த முறையை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.